திருக்குறள் அதிகாரம் 75. அரண். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சித் போற்றுபவர்க்கும் பொருள். போர் செய்ய செல்பவர்க்கு அரண் சிறந்ததாகும். அஞ்சி தன்னை புகலிடமாக அடைந்தவர்க்கு அதுவே சிறந்ததாகும். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். மணி போல் தெளிந்த நீரும் வெட்ட வெளியான நிலமும் மலையும் அழகிய நிழல் உடைய காடும் ஆகிய நான்கும் உடையதே அரணாகும். உயர்வகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். உயரமும் அகலமும் உறுதியும் பகைவரால் நெருங்குவதற்கு அருமையும் என்னும் நான்கும் சிறப்பாக அமைந்ததே அரண் என்று பேரியல் நூல் கூறுகிறது. சிற்காப்பிற் பேரிடத்தாகி உறுபகை ஊக்கம் அழிப்பது அரண். காக்க வேண்டிய இடம் சிறியதாய் மற்ற இடம் பெரிய பரப்புடையதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரணாகும். கொளற்கரியதாய்க் கொண்ட கொழுதாகி அகத்தார் நிலைகொளிந்தாம் நீரது அரண். பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளியதாகவே தன்மை உடையது அரண். எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்தவும் நல்லாள் உடையது அரண். தன்னிடம் எல்லா பொருளும் உடையதாய் போர் நெருக்கடியான இடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரணாகும். முற்றியும் முற்றா தெரிந்தும் அறைப்படுத்தல் பற்றார்க் கரியது அரண். முற்றுகையிட்டும் முற்றுகை இடாமல் போர் செய்யும் வஞ்சனை செய்து எப்படியும் பகைவரால் கைப்பற்ற முடியாத அருமை உடையது அரணாகும். முற்றாற்றி முற்றி யவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். முற்றுகையிடுவதில் வல்லமை கொண்டு முற்றுகை இட்டவரையும் பற்றை விடாமலிருந்து வெல்வதற்கு உரிய அரண் ஆகும். முனைமுகத்து மற்றல்லர் சாய வினைமுகத்து வீறெய்தி மாண்டதரண். போர் முனையில் பகைவர் அழியும்படியாக போர் செயல்வகையான பெருமை பெற்ற சிறப்புடையதாய் விளங்குவது அரணாகும். எனைமாட்சி தாகிய கண்ணும் வினைமாட்சி இல்லாக்கண் இல்லது அரண். எத்தகைய பெருமை உடையதாக இருந்த போதிலும் செயல் வகையால் சிறப்பு இல்லாதவரிடத்தில் அரண் பயனில்லாததாகும். வணக்கம்.